மலேசிய இறக்குமதி பொருள்களுக்கு அமெரிக்கா விதித்துள்ள இருபத்தைந்து விழுக்காட்டு வரி ஆகஸ்ட் முதலாம் தேதி அமலுக்கு வரவுள்ளது. இன்னும் மூன்று வார கால அவகாசம் இருக்கும் நிலையில் வெள்ளை மாளிகையுடனான பேச்சுவார்த்தையை மேற்கொள்ளும் முயற்சியில் அரசாங்கம் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தாலும் அதன் சாத்தியங்களையும் எதிர்கொள்ள அது தயாராக இருக்க வேண்டும் என்கிறார் வருமான வரி ஆலோசகர் தினேஷ் கண்ணா. முன்னதாக இருபத்தி நான்கு விழுக்காட்டு வரியை அறிவித்த அமெரிக்கா தற்போது மலேசியா உட்பட ஜப்பான், தென்கொரியா மற்றும் கசக்ஸ்தான் ஆகிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருள்களுக்கு இருபத்தைந்து விழுக்காட்டு வரியை அறிவித்துள்ளது. இந்நிலையில் அதில் உள்ள விலக்கு மற்றும் சட்டங்கள் குறித்து தெரிந்து வைத்திருத்தல் அவசியம் என்று தினேஷ் கண்ணா தெரிவித்தார்.
நம்ம இங்கேருந்து அங்கே ஒரு சாமான் நூறு வெள்ளிக்கு விற்கிறோம்னா இந்த நூறு வெள்ளிக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் அதில் டேரிஃப் விதிக்கணும்னு அவசியம் இல்லை. யூஎஸ் ரூல்ஸ் நம்ம புரிஞ்சுக்கணும். யூஎஸ் ரூல்ஸ் படி பல பல விதமான செலவுகளுக்கு விலக்கு உண்டு. அந்த விலக்கு படி நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து நூறு வெள்ளிக்கு விற்கும் போது இந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் தொண்ணூறு தொண்ணூறு வெள்ளியில கூட விதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கான ஆயத்த பணிகள் நம்ம செய்யணும், அதுக்கான ப்ரிப்பரேஷன் செய்யணும், அந்த சட்டத்தை புரிஞ்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம சப்ளை செயின் ரீஸ்ட்ரக்சரிங்னு சொல்லுவோம், அதை பண்ணணும். டாக்குமெண்டேஷன்லாம் ஆவணங்கள்லாம் அதுக்கேற்ற மாதிரி தயாராக இருக்கணும்.
இந்த வரி விதிப்பினால் உலகளாவிய பொருளாதாரத்தில் பெரிய அளவிலான மாற்றம் ஏற்படவிருப்பதோடு மலேசியாவிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருள்களுக்கான வரியிலும் தாக்கத்தை உண்டாக்கும் என்று தினேஷ் விவரித்தார்.
இந்த நேரத்தில் இது வந்து எக்கானமி ஓவரால் இம்பேக்ட் எப்படி வரும், நம்மளுடைய இறக்குமதி மற்ற ஊர்லேருந்து நம்ம ஊருக்கு ஒரு இறக்குமதி அதுலேயும் இம்பேக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது, எக்ஸஸ் கெப்பாசிட்டி மற்ற ஊரில் இருந்தால். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். மற்ற மற்ற பிஸ்னஸ்க்கு வேறு வேறு மாதிரி தாக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த குளோபல் ஆர்டரில் மாற்றம் நடந்திருக்குல்ல, அதனால தான்.
எனினும் அமெரிக்காவுடனான தொடர் பேச்சுவார்த்தைகளின் வழி இந்த வரி விதிப்பில் மாற்றம் நிகழும் சாத்தியத்தையும் அவர் மறுக்கவில்லை. இதனிடையே எந்த ஒரு நாடும் அமெரிக்க பொருள்களுக்கான வரியை உயர்த்தும் பட்சத்தில் தற்போதைய வரி விதிப்பை காட்டிலும் கூடுதல் வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முன்னதாக எச்சரித்திருந்தார்.